சைடு வந்து அந்த பெயின், நரம்பு இழுத்து பிடிக்கிறது, மறுத்து போகிறதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வர்மத்தில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல அந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்.
செலவு கம்மியா நிரந்தர தீர்வா இருக்கிற விஷயங்களை ஏன் ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்க கூடாது?
வணக்கம் ஐயா.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனீங்க, ரைட்?
ஆமாண்ணா, you US போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை வந்தேண்ணா.
okay. ம் ஆமாம், நீங்கள் யூஎஸில் இருக்கிறதா சொன்னீங்க.
லாஸ்ட் டைம் இந்த கால் பிரச்சனை.
எங்கே யூஎஸில் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வர்ஜீனியாண்ணா, வாஷிங்டன் டிசி பக்கத்தில் இருக்கு.
அமெரிக்காவில். ஓகே, அமெரிக்காவில் வாஷிங்டன்.
வாஷிங்டன் டிசி பக்கத்தில் இருக்கு வர்ஜீனியான்றது.
ஓகே, சரி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ஐடியில் இருக்கேண்ணா.
I T, super. சரிங்கய்யா. இப்போது லாஸ்ட்டாக வந்து காலுக்கு பண்ணி அனுப்பிச்சோம். ஆ ஏன்னா ஒன் இயர் ஆகுமா
ஆமாண்ணா, one one and half years போல் இருக்குண்ணா.
இருக்கும். ஓகே, இப்போ என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
லாஸ்ட் டைம் கால் பண்ணது இப்போ நல்லா இருக்குண்ணா.
ம்
அந்த எக்ஸசைஸ் நீங்கள் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறா நல்லா இருக்கு.
ம்
முதுகில் வந்து மூச்சுக்கட்டு மாதிரி மேல் மேல் இதுல முதுகில் வந்து வருதுண்ணா மூச்சுக்கட்டு.
ம் ம்
ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் மூச்சுக்கட்டு வருது.
ம்
அதை கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் மூச்சுக்கட்டு வருது. இது என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. கேஸ்ட்ரிக் ஐட்டங்கள் சாப்பிட்றதுனால அதை கட் பண்ணி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் ஃபுட்டு மாற்றி பார்த்துட்டேன், ஃபுட்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரிய மாட்டுது. சரி டாக்டர் கிட்ட போனேன். டாக்டர் வந்து பெயின் கில்லர்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை இது மாதிரி என்ன சொல்ற வெளில அப்ளை பண்ணுற பெயின் ரிலீஃப் அந்த ஸ்ப்ரே மாதிரி கொடுக்குறாங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்க, ரெஸ்ட் எடுங்க, ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. என்னோட ஒர்க்குக்கு நான் உட்காந்து ஒர்க் பண்ணி ஆகணும்னா, ஸோ ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கணும்னா எவ்வளோ நாள் ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கணும்? இப்போ ஒரு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுன்றாங்கன்னா ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். மாத கணக்கில் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்கன்னா மாத கணக்கில் ரெஸ்ட் எடுக்க முடியாது. இப்போ அதை தொட்டு என்னன்னா இந்த கை வச்சு ஒர்க் பண்ணும்போது அதுலேருந்து ரேடியேட் ஆகிற பெயின் இல்லை அதை தொட்டு மேலே வந்து ஃபார்ம் ஆகிற மூச்சுக்கட்டு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து திருப்பியும் நெக்கையும் வந்து இது பண்ணுது. நெக் அடிக்கடி நெட்டை உடைக்கிற மாதிரி ஆயிடுது.
கைக்கு வந்து ட்ராவல் ஆகுமே.
ஆமாண்ணா, இந்த இந்த பெயின் இந்த இடத்துலலாம் வருதுண்ணா.
ம்
ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே கைரோ ப்ராக்டிஷன் சொல்லிட்டு.
ஓகே ஓகே, அங்கே கைரோப்ராக்ட் இருக்குது. ஆனால் வர்மா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
ஆமாண்ணா, எதுவும் இல்லைண்ணா. ஸோ ஆனால் என்னன்னா, சரி நெட்டை உடைக்கிற ஆஸ்பெக்ட்ல வந்து சரி லாஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் எடுத்து விட்டீங்க, சரி அது எக்ஸாக்டாக அது இல்லைன்னா கூட அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது போனால் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்ன்ற மாதிரி போனேன்.
சரி சரி.
ரிலீஃப் கிடச்சிது, பட் ஆனால் பெர்மனண்ட்டாக இல்லை. அவங்க போனாங்க, அவங்க டிஸ்லோகேட் ஆயிருக்கு, நெட்டை ப்ரெஸ் பண்ணி நெட்டை எடுத்து இடுப்பு அதெல்லாம் சரி பண்ணி விட்டாங்க.
ம்
அலைன்மெண்ட், அதாவது பேசிக்காக கரெக்ஷன் அப்படின்வாங்க, அலைன்மெண்ட் ஃபிக்சர் அப்படின்வாங்க. பாயிண்ட்ஸ் போட மாட்டாங்க. பேசிக்காக அவங்க பண்ணுற ஒரு நாலஞ்சு ஸ்டெப் ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. பண்ணிட்டு இந்த எலக்ட்ரிக் கரண்ட் மாதிரி இருக்குல்லண்ணா, ஃபிசியோதெரப்பி கொடுப்பாங்களே, அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னா அந்த மசில் வந்து ரிலாக்ஸ் ஆகும். அப்போ அந்த மசில் ரிலாக்ஸ் ஆனோடனே ஐஎஃப்டி, அந்த மசில் ரிலாக்ஸ் ஆன உடனே நமக்கு பெட்டரா இருக்கிற மாதிரி தெரியும்.
ஐஎஃப்டி
ஆனா என்னன்னா மசில் ரிலாக்ஸ் ஆன மசில் வந்து திருப்பி நீங்க போன ஹோம் வீட்டுக்கு போன மறுநாள் திருப்பியும் வர ஆரம்பிச்சிடும்.
உடனே வர ஆரம்பிச்சு.
அப்ப மசில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நெட்டை உடச்சும் போது ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி இருக்கு, மூச்சு நல்லா போயிட்டு வர மாதிரி இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறமா திருப்பி அந்த ஒரு வாரத்துல திருப்பி வரும்போது இது எவ்வளோ தடவை திருப்பி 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 ஒரு இருபது இருபத்தஞ்சு செஷன் போயிட்டேன். திருப்பி திருப்பி வரும்போது கஷ்டமா சங்கடமா இருக்கு. வேலை பார்க்கறதும் கீபோர்டு திருப்பி வச்சு அடிக்கணும்னா கையில ரேடியேட் பெயின் ஆச்சுன்னா கஷ்டமா இருக்கு. இப்ப ரீசெண்டா மொபைல் கையில எடுத்தா கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சுண்ணா, மொபைல் கையில எடுத்தா. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு இருக்குண்ணா.
சரி
அதுதான் இந்த தடவை இதை எப்படியா ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகணும்னு வந்திருக்கேண்ணா.
சரி, இப்போ சரி பண்ணிடுவோம். சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வீடியோக்கு வரோம். அவ்வளோதான். மேலே ஏறி படுங்க. பாயிண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்கணும். மற்ற இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த காலு ஸ்லிப்பாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இடுப்புல இருந்து கீழே வரைக்கும் நரம்பு வந்து அவருக்கு கீழே வரைக்கும் வலி இருக்குது, அங்கங்கே அங்கங்கே பிடிக்குது. இப்போ நாம ஒரே ஒரு நரம்புகளை மட்டும் பிடிச்சு கீழே போகிற நரம்பை காலில் வரைக்கும் போகிற அந்த நரம்பை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணி விடுறோம். கீழே வரைக்கும் அவருக்கு பிளட் ஃப்ளோ இப்போவே தெரியும். இப்போ நான் போடுற பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து முன்ன போட்டது இந்த பாயிண்ட் காலுக்கு கீழே வரைக்கும் பிளட் ஃப்ளோ இருக்கும். இப்போ இங்கே பிடிக்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் இந்த சைடு ஒன் சைடு வந்து அந்த பெயின், நரம்பு இழுத்து பிடிக்கிறது, மறுத்து போகிறதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த ரெண்டு பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வர்மத்தில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல அந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். சார் இப்போ உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் போட்டிருக்கேன்.
சரி,
கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, அதை எழுதி நின்று பார்த்துட்டு எப்படி இருக்கு, முன்ன எந்த மாதிரி இந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்றதை வந்து நீங்கள் கிளியராக சொல்லலாம்.
ஷூர்.
எந்திரிங்க. கால் நல்லா தூக்கி பாருங்க, கால் நல்லா தூக்குங்க.
நல்லா நல்லா ஃப்ரீயா போகுதுண்ணா.
சரி,
இந்த கால் போன மாதிரி போகுதுண்ணா. இது என்ன ஸ்லிப் ஆயிட்டு ஒரு மாதிரி சைடு ஆயிடுச்சு.
ம் எப்படி ஸ்லிப் ஆச்சு?
இது படிக்கட்டு இருக்கிற விஷயங்களை வந்து தெரியாம படிக்கட் இருக்கா இல்லையான்ற தெரியாம டக்குன்னு பார்த்துக்கிட்டே போகும்போது ஸ்லிப் ஆயிடுச்சுண்ணா.
தெரியாம இருட்டில் போயிட்டீங்க. ஓகே,
அது ஆகும்போது ஒரு சைடு இப்படி இழுத்துருச்சு. அதுல இருந்து என்ன பண்ணாலும் சரியாகல.
ம்
என்னென்னமோ கைரோபேக்கு அட்ஜஸ்ட் பண்ணாரு, அட்ஜஸ்ட் பண்ணியும் அது சரியாகல.
சரிங்க.
இப்ப நம்ம பண்ணும்போது ஒரு கிளக்குன்னு ஒரு சத்தம் வந்ததுன்னா, இப்ப அந் அந்த ஒரு ஃப்ரீனஸ் இருக்கு.
ம் சந்தோஷம்.
ஓகேங்களா?
ம்
ஸோ இப்போ கால் தூக்க முடியுது, பிடிக்கல, முன்ன பிடிக்கும், இப்போ பிடிக்கல, கால் நல்லா என்னால் தூக்க முடியுது.
ம் சந்தோஷம்.
தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப.
நன்றி நன்றி. இப்போது மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அவருக்கு வந்து டீஜெனரேட் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம வர்மத்தில் ஒரே ஒரு நம்ம பாயிண்ட் அழுத்தி மட்டுமே இந்த வலியை வந்து இப்போ நம்ம போக வைக்கிறோம். சரிங்களா? ம் சொல்லப்படிங்க. ம் இப்போ எந்திரிச்சு பாருங்க. சொல்லுங்க, எப்போ அந்த டீஜெனரேட் ஆன இடத்துல அடிக்கடி உங்களுக்கு வந்து வருது, மூச்சு பிடிப்பும் இருக்குது, அந்த இடத்துல வலி இருந்துக்கிட்டே இருக்குது, டைட்னஸ் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு பாயிண்ட்ல போட்டிருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் மக்களுக்கு சொல்லலாம்.
இந்த அண்ணன் வச்சு அந்த பாயிண்ட் போட்டதுக்கு அப்புறமா அந்த பிரீத்தோட இது வந்து ஃபுல் லங் கெப்பாசிட்டிக்கு போன மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா ரொம்ப ஷாலோ பிரீத்தாக இருந்தது இவ்வளோ நாள். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் ஓடுற பிரீத் வந்து நல்ல ஒரு இன்டேக் நல்லா இருக்கு. அந்த ஐஎம்எஃப் அந்த அந்த டென்ஸ் இது மசாஜர் அந்த கரண்ட் கொடுத்து ரிலாக்ஸ் ஆகிறது வந்து கரண்ட் கொடுக்காம ஒரு வித்தின் ஃபைவ் செகண்ட்ல வந்து எப்படி ரிலாக்ஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். ஸோ நமக்கு எப்பவுமே மைண்ட் எப்படின்னா சரி பண்ணிட்டுச்சு அப்படின்னா கூட நமக்கு ஒரு வாரம் இருந்து பார்க்குமா, ஏன்னா அடுத்தது வந்துதே அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்கள் தான் இருக்கு. எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்கண்ணா, இந்த விஷயம் பார்க்கறேன், இது நல்லா ரிலாக்ஸ்டா இருக்கு திருப்பி, ஏன்னா இது பெர்மனண்டா ஃபிக்ஸ்டா அப்படின்றத எதிர்பார்க்கறேன். இது பெர்மனன்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா
நீங்கள் நல்லா ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். வர்மக்கலைக்கும் கைரோபிராக்டிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வர்மக்கலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பாயிண்ட்ல எந்த இடத்துல ஆக்சிஜன் வந்து போகாமல் மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குதோ அந்த இடத்த வந்து நீங்கள் சொன்ன உடனே நம்ம வந்து அந்த சொன்ன இடத்த விட்டுட்டு பர்டிகுலரான பாயிண்ட்டை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணுவோம். அது எங்களுக்கு தெரியும், அது வந்து மூவ்மெண்ட்டு இருக்கா இல்லையா, பிளட் ஃப்ளோ இப்போ ஆச்சா இல்லையான்றது நம்ம கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? கைரோபிராக்ட் வேறு, வர்மக்கலை வேறு. வர்மக்கலையில் உங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு இருக்கும். கரெக்டாக நீங்கள் வந்து சிட்டிங்ஸ் கரெக்டாக எடுத்து கோர்ஸாக பண்ணிட்டீங்கன்னா லைஃப் டைம் கேரண்டி எல்லா நோய்களுக்குமே.
அப்படியாண்ணா சூப்பர்ண்ணா. இது எத்தனை நாள் தொடர்ந்து பண்ற மாதிரி இருக்கும்ண்ணா?
பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு சிட்டிங் எடுத்தீங்கனாலே போதும். பதினோரு சிட்டிங் எடுத்துட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை திரும்ப வந்து வரவே வராது. நீங்கள் அந்த எந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போ இந்த நீ பெயினாக இருக்கலாம், ஏசிஎல் பிசிஎல்லாக இருக்கலாம், எல் ஃபோர் எல் ஃபைவ் இருக்கலாம், சர்விக்கலாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் அதுக்கடுத்து கோர்ஸாக வந்து பதினோரு சிட்டிங் கரெக்டாக எடுத்துட்டோம்னா முதல் நாள்லேயே உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். அது அதுக்காக பதினோரு நாள் வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, முதல் நாளே தீர்ந்துடும். திரும்ப வராமல் இருக்கிறதுக்கான வர்ம புள்ளிகள்.
சரிண்ணா,
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் மாட்டியிருந்த அந்த நரம்பு வந்து திரும்பவும் ஆக்டிவேட் நம்ம பண்ணி திரும்பவும் ஒரு பிளட் ஃப்ளோ பண்ணணும் அப்படின்னாக்கா திரும்ப அதுக்கு பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா திரும்ப நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணீங்கன்னா கூட மாட்டின இடத்துக்கு திரும்ப போய் உட்காந்துரும்.
புரியுதுண்ணா.
புரியுதுங்களா? அந்த மாட்டின இடம் வந்து அந்த ஃபில் ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும்.
புரியுது.
சரிங்களா? ஓகே ஐயா, இப்போ வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முழுசாக எடுத்திருக்கோம். பாடியில் ஷோல்டரில் இருந்தது பிரச்சனை, நெக்கிக்கு போகிற நரம்பு, கைக்கு போகிற நரம்பு, காலுக்கு போகிற நரம்பு, பாதத்தில் பிரச்சனை இருந்தது உங்களுக்கு இல்லையா?
ஆமாண்ணா,
முதுகில் அந்த டீ ஜென்ரேஷன் ஆயிருந்தது. இப்போ டோட்டலாக எடுத்திருக்கோம். எப்படி இருக்குது உங்களுக்கு? வர்மக்கலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு நீங்கள் சொல்லலாம்.
இது நிஜமாலே ஒரு மிராக்கல் தான். ஆம், சும்மா மிகைப்படுத்தி சொல்லணுன்றது இல்லை. யூஎஸ்ல நிறைய ஆயிரம் டாலர் செலவு பண்ணிட்டு எதுலையுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா ரிலீஃப் கிடைக்கலன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது இல்லைங்களா? கிடைக்காம அவ்வளோ காசு செலவு பண்ணி ஃப்ளைட் எடுத்துட்டு இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன். இது நிஜமாலே ஒரு வரப்பிரசாதம். ஐ மீன் என்னன்னா நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டுது. இப்ப நான் அங்க இருந்து தெரிஞ்சுட்டு இவ்வளவு தூரம் வந்து பயன்படுறத இங்க இருக்கிற மக்கள் பல ஆயிரம் டாலர் செலவு பண்ணி இல்ல பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆப்ரேஷன், டாக்டர், ஊசி நிறைய போடுறாங்க. சரியாயிடுச்சுன்னு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்படி பண்ணியும் சரியாகாம முன்ன இருந்ததோட மோசமா தான் போயிட்டு இருக்கு. அப்ப உங்களுக்கு செலவு கம்மியா நிரந்தர தீர்வா இருக்கிற விஷயங்களை ஏன் ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்க கூடாது? ஏன்னா நான் என்ன சொல்றேன்றது ஆஸ்பெக்ட்ஸ்ல நீங்க உங்களுக்கு பண்ணி உங்களுக்கு சரியாச்சுன்னா உங்க மனசாட்சி உங்களுக்கு சொல்லுவீங்களா, அதுதான் பதில். ஸோ நான் எனக்கு நல்லா இருந்ததை நான் உங்களுக்கு சொல்றேன், பயன்படுத்திக்கங்க. நன்றி.
நன்றி ஐயா. மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.